அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. இதோ, மகிழ்ச்சி எங்கும் மலிவான விலையில் கிடைக்காது. மனசை பொறுத்து அது இலவசமாக கூட கிடைக்கலாம். மனித நரிகளின் தந்திரத்தை புரிந்து நடப்பவன் புத்திசாலி. வாலாட்டும் நாயை கூட நம்பலாம், ஆனால் வால் பிடிக்கும் மனித உறவை நம்பாதே. பருவநிலை மாற்றமும் உன் உருவநிலை மாற்றமும் மாற்ற முடியாத ஒன்று. சமையலுக்கு உதவும் நெருப்பாய் உன்னை நீயே மாற்றிக்கொள். வாழ்க்கை ஒரு போர்க்களம்தான், ஆனால் தோல்வி கூட உன்னிடம் தோற்றுவிடும் என்பதை நீ நம்பு. என்மேல் யாருக்கும் அக்கறை இல்லை என்று புலம்பாதே. உன்மீது உனக்கு மட்டுமே அக்கறை. உன்மீது உனக்கு மட்டுமே அக்கறை. எங்கும் எப்போதும் திமிராய் நிமிர்ந்து நில். உனக்கு நிகர் நீயே. அதிகார திமிரில் உன்னை அடிமையாக நினைத்து பேசுபவர்களிடம் நீ சீரும் சிங்கமாகிவிடு. கோபத்தில் பேசும் வார்த்தைகள் சில நேரத்தில் பாம்பின் விஷமாக கூட மாறும். நீ என்ன பேசினாலும் அமைதியாக கேட்பவர்களிடம் நீயும் ஆமையாகி ஐம்புலன்களையும் காத்துக்கொள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.